நமது aarupadai arul YouTube channel Muruga பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்கம்மா போனீங்க, ஒரு வாரம் வீடியோவே காணோம் அப்படின்னு எல்லோருமே எதிர்பார்த்திருப்பீங்க. என்னோட மொபைல் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில விழுந்துருச்சு. தெரியாதனமா நான் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில போட்டேங்க. அதனால மொபைல் சரியாகி வர்றதுக்கு எனக்கு ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. கைக்கு மொபைல் கிடைச்சதுமே நான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுட்டேன். இனிமேல் எந்த ஒரு டிலேவும் இல்லாம உங்களுக்கு வந்து thirupugal பதிவு தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். தொடர்ச்சியாக எல்லாருமே பார்த்துட்டே வாங்க. நம்ம சேனலுக்கு இன்னைக்கு தான் நீங்க புதுசா பாக்குறீங்க, திருப்புகழை பத்தி நான் இன்னைக்கு தான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றவங்க மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த thirupugal பதிவு எல்லாமே உங்களுக்கு தொடர்ச்சியாகவே வந்துட்டு இருக்கும். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய thirupugal பதிவு வந்து பகுதி 17. நம்ம பார்க்கக்கூடிய ஆறுபடை வீட்டுடைய thirupugal ஒன்னொண்ணுமே thirupugal மூலம் அப்படின்ற புத்தகத்துல இருந்து, thirupugal மூலம் புத்தகத்துல இருந்தா நம்ம பார்த்துட்டு வரோம். அதுல பாத்தீங்கன்னா எண்ணிக்கையின் அடிப்படையில ஒரு ஒரு திருப்புகளுமே குறைஞ்சுக்கிட்டே வருவாங்க. பாத்தீங்கன்னா எடுத்துக்காட்டுக்கு இப்ப திருப்பரங்குன்றம் thirupugal மொத்தமே 14 தான். திருத்தணி thirupugal மொத்தம் 6, பழமுதிர்ச்சோலை thirupugal மொத்தமே 16 தான் இருக்கு நம்ம thirupugal மூலம் புத்தகத்துல. அது போல எண்ணிக்கையின் அடிப்படையில thirupugal வந்து குறைந்து கொண்டே வரும். கடைசி வரைக்கும் தொடரக்கூடிய thirupugal அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் திருப்புகளும் பழனி திருப்புகளும் தான் வருவாங்க. அதனால நாம இன்னைக்கு திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை thirupugal தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க நாம வீடியோ பதிவுக்குள்ள போலாம். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. விநாயகர் பெருமானைய போற்றி போற்றி. சரி, நம்ம முதலாவது படை வீடு தான் நான் சொல்லிட்டேன், 14 தான் முடிந்து விட்டது. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய படை வீடுகள் வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை 3 படை வீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். எதனால 3 படை வீடு வந்து நம்ம பார்க்க போறது இல்லைன்னு நான் உங்களுக்கே முதல்ல காரணத்தையும் நான் சொல்லிட்டேன். அதனால வாங்க இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் thirupugal பார்க்கலாம். நமது திருப்பரங்குன்ற முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் thirupugal பார்த்தெல்லாம் வாங்க. குடர் நினமென்பு சலமல மண்டு குருதி நரம்பு சீயூன் பொதி தோள் குளவு குரம்பை முரடு சுமந்து குணகி மகிழ்ந்து நாயேன் தளரா அடர் மத நம்பை அணைய கருங்க நரிவய தங்கள் தோடோய் தயரா அறிவழுகின்ற குணமர உன்றன் அடியினை தந்து நீ ஆண்டருள்வாய். தடவியல் செந்தில் இறையவன் அன்பு தருகுர மங்கை வாழ்வாம் புயனே. சரவண கந்த முருக கடம்ப தனிமையில் கொண்டு பார் சூழ்ந்தவனே. சுடர்படர் குன்று தொலைப்பட அண்டர் தொழவொரு சிங்கை வேல் வாங்கியவா.
துரித பதங்க இரத பிரசண்ட சோரிக்கடல் நின்ற சூராந்தகனே. மூன்றாவது படைவீடாகிய பழனி thirupugal பார்த்தெல்லாம் வாங்க. புடை செப்பென முத்தணி ஹச்சர உட்பொருமிக் கலசத்தினையாய புலகக் கலபக்கெருவத்தனமை புணரத் தளையிட்டமரேசை அடைவிற்றின முற்றவசப்படுமெற்கரிவிற்பதடிக் கவமான சடற்குயர் ஒப்பதில் நற்கிருபையுற்றடிமைக்கொரு சொற்புகழ்வாயே குடமொத்தகடக்கரடக் கழுளிக் குணமை களிறு கிளையோனே குடி பூக்கிடமிட்ட சுரப்படையை குறுகித் தகர பொறும்வேலா படலை செறினர் கதலிக் குழையிற் பழமுற்றொழுக புனல் சேர்நீள் பழனக்கரையிற்கழை முத்து உணர் பழனி குமர பெருமாளே. அடுத்ததாக நான்காவது படைவீடாகிய சுவாமிமலை thirupugal பார்த்தெல்லாம் வாங்க. பரவரி தாகிய வர என நீடிய பனைமுளை மீதினில் உருவான பணிகளுளாவிட இழையிடை சாய்தரு பயலிகள் வாழ்வெளி அயிலாலே நிறவரியோடியல் குழல்களினான் மலர் நிறை தரும் ஊரளி நகை மீத நிலவியல் சேர்முகம் அதில் உயர் மாமயல் நிலையழவேயலை வதுவாமோ அரவணையார் குழை பரசிவ ஆரண அரணிட பாகமர் துறை சோதி அமையுமை டாகினி திரிபுரை நாரணி அழகிய மாதருள் புதல்வோனே குரவணி பூஷண சரவண தேசிக குக கருணாநிதி அமரேசா குரமகளானை மின் மருவிய பூரண குருகிரி மேவிய பெருமாளே. திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி. பழமுதிர் சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி. ஓம் சரவணபவ. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.